என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தில் தினமும் பிரார்த்தனை நடைபெறும். கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலையும் தினமும் பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணோம். உங்கள் பிரார்த்தனைகளை அப்பா நிறைவேற்றி தருவார். ஓம் சாய்ராம். நாம் எல்லாருமே கடவுளை கும்பிடுவது இயற்கை. கடவுளை எப்பயுமே நாம் கும்பிடுவோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எதற்காக கடவுளை நாம் கும்பிட்றோம்? கடவுளை கும்பிட்றதுனால நமக்கு என்ன பயன்? கடவுள் நம்ம கிட்ட வரணும்னு சொல்லி நாம் எதோ ஏதோ பண்ணுவோம். கடவுள் நம்மளை குடும்பத்தை பார்க்கணும், நம்மளை பார்க்கணும்னு சொல்லி நம்ம பண்ணாத விஷயங்களே இல்லை. ஆனால் நாம் இப்போ ஒரு விஷயத்த பண்ணணும், இந்த ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும்னா கடவுள் நம்மளை தேடி ஓடி வருவார். கண்டிப்பாக கடவுள் தேடி ஓடி வருவார். நீ அவரை கும்பிடணும்லாம் அவசியமே இல்லை. இதை மட்டும் நீ பண்ணு, உன்னை தேடி கடவுள் ஓடி வருவார். கடவுள் உன்னை தேடி ஓடி வருவார். நான் விரதம் இருந்தேன் சாய்ராம், இங்கேருந்து நடந்தே போனேன், முட்டி போட்டுக்கு நடந்தேன், அலகு குத்திக்கினேன் சாய்ராம், மொட்டை அடிச்சுக்கினேன் சாய்ராம், எல்லாமே பண்ணிட்டு நான் இங்கேருந்து அங்கே பிரச்சனை பண்ணிக்கினே போகிறேன் கடவுளை பார்க்கறதுக்கு. அப்புறமா வேப்பிலை சட்டி எடுக்கிறேன், அதுக்கப்புறமா நான் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுறேன் கடவுளை பார்க்கறதுக்கு. இல்லை கடுமையாக உட்காந்து தவம் பண்ணின்னு இருக்கிறேன். நான் தினமும் அவருக்காக உட்காந்து காலையில் மாலையில் ஒரு மணி நேரம் கடவுளை காண வேண்டும், கடவுளை பார்க்க வேண்டும் என்று நான் கடுமையாக தவம் செஞ்சுக்கின்னு இருக்கிறேன். காடுகளில் போய் உட்காந்துக்கினேன். இப்படி விஷயங்களை நாம் கடவுளை பார்க்கறதுக்காக பண்ணுறோம்ல, இது எதையுமே நம்ம பண்ண வேண்டாம். இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயத்தை நம்ம பண்ணாவே போதும், கடவுள் நம்மளை தேடி வருவார். இது கடவுள் நம்மளை தேடி வருவார் எப்பயுமே. ரொம்ப சிம்பிளான விஷயம்தான் சாய்ராம். அதை மட்டும் நம்ம தொடர்ந்து பண்ணான்னு வச்சுங்களேன், கடவுள் எந்த கடவுளாக இருந்தாலும் பாபா சீக்கிரம் ஓடி வருவார். பாபா சீக்கிரமாக ஓடி வருவார். நீங்கள் மற்றவங்களோட உங்களை பாபா உடனே ஓடி வந்துடுவார் நம்மக்கிட்ட. ஒரு சின்ன உதாரணம், மகாபாரத போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் மிகப்பெரிய சண்டை. அர்ஜுனன் வந்து கர்ணன் மேலே வில்ல விட்டுடுவார். கர்ணன் சாக மாட்டார். கர்ணன் சாவர நிலைமையில உட்காந்துருப்பார். ஆனாலும் அதுக்கப்புறம் ஒரு அம்பு எதுவுமே அவர் மேலே படாது, எல்லாமே பூவாக போய் விழும். அர்ஜுனனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். என்ன கண்ணா இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நான் விடுற வில்லெல்லாம் வந்து அவர் மேலே படாமல் அவர் உயிர் பிரியாமல் அவரை பாதுகாத்து கொண்டு இருக்குதுன்னு.
கர்ணன் செய்த தர்மம் அவனை காத்து கொண்டு இருக்கிறது. இதோ வரேன்னு சொல்லிட்டு நேராக போவார். ஒரு ஐயர் வேஷம் போட்டுன்னு போயிட்டு கர்ணங்கிட்ட அந்த சாகிற நேரத்தில், கர்ணா உங்ககிட்ட நான் வந்து ஒரு விஷயத்த கேட்க வந்தேன், தானம் எதாவது வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில பார்த்தா எனக்கு உங்ககிட்ட எதுவும் வாங்க முடியாது, ஏன்னா நீயே உயிருக்கு போராடினுங்கிற, எனக்கு பயமாக இருக்குது. ஆனால் நான் வேண்டாம், எதுவும் உங்ககிட்ட எதுவும் கேட்க முடியலன்னு கர்ணனுக்கு கோவம் வந்துடும். என்கிட்ட என்ன இருக்கோ அதை பார்த்து கேளுங்களேன், இல்லாததை கேட்டு என்னை கடைசி நேரத்தில் மனக்கவலை உண்டாக்காதீங்கன்னு. சரி, இப்போதைக்கு உங்ககிட்ட ஒன்றே ஒன்று இருக்குது, நீ செஞ்ச தர்மத்தோட பலனெல்லாம் எனக்கு கொடுத்துருவாரு. ஆஹா, என்ன ஒரு பாக்கியம், எனக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் கேட்டுட்டீங்களே சொல்லி தன்னுடைய தர்மத்தோட பலன் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அதை கிருஷ்ணர் வாங்கினோடனே கிருஷ்ணர் ஓன்னு அழுவார். உண்மையிலே கடவுள் எந்த இடத்துலையும் அழுததில்லை. கடவுள் எங்கேயுமே அழுக மாட்டாங்க. ஏன்னா கடவுளுக்கு தெரியல என்ன நடக்கும்னு. ஆனால் கடவுளே அழுத இடம் நம்மளுடைய கர்ணனோட மரணத்தை பார்த்து தான். கர்ணா, நான் யார் என்று உனக்கு தெரியுமா அப்படின்னோடனே, நீங்கள் யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, ஆனால் எனக்கு கடைசி நேரத்துல எனக்கு இவ்வளோ பெரிய முக்தி கொடுத்தீங்களே, ஏன்னா நான் கேட்டு இல்லைன்னு சொல்லாத வார்த்தையை நீங்கள் மிகப்பெரிய உங்களுக்கு நன்றின்னொன்னே, கர்ணா நான் தான் நீ என்னுடைய இந்த உலகத்தை படைத்த மிகப்பெரிய கடவுள் சொல்லி தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுவார். உனக்கு என்ன வர வேண்டுமோ கேள், அதை நான் தருகிறேன்னு. கண்ணை சிரிச்சினே கேட்பான், இவ்வளோ பெரிய தரிசனமே எனக்கு கிடச்சிச்சு, இதுக்கப்புறம் எனக்கு என்ன, எனக்கு இதுக்கப்புறம் எந்த பிறவியும் வேண்டாம், இருந்தாலும் நான் செய்த பாவங்கள் ஏதாவது இருந்து மனித பிறவி வந்தால் நான் கேட்காமல் கொடுக்க வேண்டிய, யார் வந்து கேட்டாலும் இல்லை என்ற பங்கோடு நான் தானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், தான தர்மங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும், அதற்கான சக்தியை எனக்கு கொடுத்தா போதும், எனக்கு மனித பிறவி இருந்தால் போதும்னு கிருஷ்ணர் அவனை அப்படியே தூக்கி கட்டி அணைச்சி அழுவார். தான் இறக்க போதும் கூட நான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு எப்படி வருகிறது? அந்த எண்ணத்துக்காக அவனை தூக்கி கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லி, நீ எந்த பிறவி எடுத்தாலும் உனக்கு குறைவற்ற செல்வம் எல்லாமே கிடைக்கும், நீ வாரி வழங்க வழங்க அல்ல அல்ல குறையாத செல்வத்தோட தான் பிறப்ப, கொடுத்துட்டு நீ என்னோட முக்தி வந்து அடைஞ்சிருவ நீ கடைசியிலன்னு. இதுதான் சார் உண்மை. கர்ணன் போய் உட்காந்து எங்கேயும் தவம் பண்ணல, காடு காடாக போய் தவம் செய்யலை. அவன் வந்து கடவுளை பார்க்கறதுக்காக தினந்தோறும் உட்காந்து பூஜை மணிக்கணக்கில் செய்யலை, யாகங்கள் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் இறைவன் தேடி வந்தார், கண்ணீர் விட்டு கதறி அழுதார், வாரி அணைத்து கொண்டார், வாரி அணைச்சு கொண்டார் இறைவன் அவனை. அவன் கேட்டதை விட அதிகமாகவே கொடுத்தார். அவன் நான் அடுத்த பிறவியில்லைன்னா நீ வேண்டாம், நீ எந்த பிறவி எடுத்தாலும் உனக்கு செல்வம் வந்துக்கினே இருக்கும்னு சொன்னார். தாம் கேட்காத வரத்தையும் கொடுத்தார், அவனுக்கு முக்தி கொடுத்தார். இறைவனுடைய விஸ்வரூபத்தை காமித்தார். யாருக்கும் அந்த விஸ்வரூப தரிசனம் கிடைக்காது, ஆனால் கர்ணனுக்கு கிடைச்சது. அவன் செஞ்ச ஒரே ஒரு விஷயம்.
கேட்டவருக்கு இல்லை என்றான், இல்லாதவர்களுக்கு தேடி போய் கொடுத்தான். அந்த விஷயம் ஒன்னே தான் அவன் பண்ணான். இல்லாதவர்களை தேடி தேடி கொடுத்தான். தன்னை நாடி வந்தவர்களுக்கு இல்லைன்னு சொல்லதே இல்லை, எதா இருந்தாலும் கொடுத்தான். தனக்கென்று எதையும் எடுத்து வச்சுக்கொள்ள, தான் உடம்புல அந்த கவச குண்டலத்தையே கேட்டு வந்தவங்களுக்கு கொடுத்தவன். தனக்கென்று சேர்த்து கொள்ளாமல் மற்றவர்களுக்காக வாரி வாரி கொடுத்ததால் அவன் இறைவனே அவனை தேடி வந்தார், இறைவனே அவனிடம் பிச்சை எடுத்தார். சத்குருவும் அப்படிதான், சத்குருவும் அப்படிதான். சத்குரு நம்மளையும் சோதிப்பார், நீ உனக்காக சேர்த்து வச்சுக்கிறியாடான்னு. உனக்காக இல்லைன்னா வாரி வாரி கொடுப்பார் சார். உண்மையிலே வாரி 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 கொடுப்பார், நிறைய வாரி கொடுப்பார். நமக்காக வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்காக கொடுக்க ஆரம்பிச்சுன்னா பாபா நிறைய கொடுத்துருக்கிறார். அதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம், 2 வருஷம் வரைக்கும் முன்னாடி நம்ம வந்து துவாரகமாயி ஆலயம் கட்டினது எப்படி கட்டினு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பிரசாத ஆலயா, சாய் பிரசாத ஆலயான்னு ஒன்று ஆரம்பிக்கிறோம். அன்னதானம் சமைக்கிற இடம் அது, பெரிய இடம் இல்லை, அன்னதானம் சமைக்கிற இடம். யாராவது வந்தால் தங்கறதுக்கான ஒரு சிறிய அறை, 2 அறை. இப்போ யாராவது வந்து தங்குறாங்க, அதுக்கான 2 அறை அங்கே ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸ்டோர் ரூம், அதுக்கான வேலைகள் அப்பா செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாருன்னா அப்பா அவருக்கான வேலைகளை செய்ய தொடங்கிட்டார். அதுதான் உண்மை. நீங்கள் கடவுளை பார்க்கணுன்னா இந்த தான தர்மம் கூட நாம் எப்படி பண்ணணும்னா சுயநலம் இல்லாமல் பண்ணணும். கர்ணன் வந்து இவங்களுக்கு இவங்களுக்குன்னு பார்த்துலாம் கொடுக்க மாட்டான், யார் வந்தாலும் கொடுப்பான், தான் எதிரியே வந்தாலும் கொடுப்பான். தானம்னு வந்து கேட்டுட்டாங்களா, தர்மம்னு வந்து கேட்டாங்களா, தான் எதிரிக்கே கொடுப்பான். தான தர்மம் அப்படிதான் செய்யணும். பார்த்து பார்த்து தானம் செஞ்சால் தர்மம் தான தர்மத்தில் சேராது, அது சுயநலத்துல போய் சேரும். அதே மாதிரி நான் இந்த தானம் பண்ணால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும் செஞ்சு அதில் செஞ்சாலும் அந்த தர்மத்துக்கு பலன் இல்லை. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் செய்கின்ற தான தர்மம் தான் நம்மளை காப்பாற்றும் உண்மையிலேயே. எனவே நீங்கள் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யுங்கள். சுயநலம் இல்லாத தான தர்மங்கள். தனக்கு சொந்தக்காரங்களுக்கு செய்கிறத விட நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு செய்கிறதெல்லாம் தான தர்மம் வராது. தனக்கும் ரத்த சொந்தம் இல்லாத யாரோ ஒருவர், அவர்களுக்கு நமக்கு எந்த ஒரு பந்தமும் இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாரு, நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவி இல்லையா, மனுஷங்களுக்கு தான் என்னால் செய்ய முடியல சார், பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள். உண்மையிலே இப்படி நாம தான தர்மம் செய்து கொண்டால் இறைவன் தேடி ஓடி வருவார். உங்களை இல்லம் நோக்கி ஓடி வந்து உங்களுக்கு நீங்க கேட்டதை விட கேட்காதையும் சேர்த்து தருவார். அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுங்க. நாம கேட்கதை விட கேட்காதையும் தருவார் கடவுள். சத்குரு ஒரு படி மேலே, அவர் நம்ம கூட உட்காந்து அந்த தான தர்மம் பண்றதுக்கான உதவிகளை செய்ய ஆரம்பிச்சிருவார்.
உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சுயநலம் இல்லாத தான தர்மங்கள் செய்யுங்கள். எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத தான தர்மம் செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக பாபா உங்களை தேடி ஓடி வந்து உங்கள் வீட்டில் உட்காந்துப்பார், உங்களுக்கான வழியும் காட்டுவார். இது என் வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் பாபாவை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு இப்படி வழிபட்டு பாருங்கள். எனக்கு அவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனை, தன்னுடைய பிரச்சனையை நினைச்சேன், எனக்கு இல்லாத பிரச்சனையே உலகத்தில் யாருக்கும் இருக்காதுன்னு நான் சொல்லுவேன். இப்போ எனக்கு இல்லாத பிரச்சனை உலகத்தில் யாருக்குமே இருக்காது. எனக்கும் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஓ, பாபாவை கும்பிட்றாரு, சாய்ராமுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அவர் சந்தோஷமாக இருப்பார். பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும், ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு மகிழ்ச்சியை அப்பா கொடுப்பார். மனிதனாக பிறந்தவனுக்கு ரெண்டு பேருக்கு பிரச்சனையே இருக்காது சாய்ராம். ஒன்று பிறந்த குழந்தைக்கு இருக்காது, இன்னும் செத்து போய் பணமாக இருக்கிறான் பாரு, அவனுக்கு பிரச்சனையே இருக்காது. மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் பிரச்சனைகளோட வாழ்ந்து கொண்டு தான் இருப்போம். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி மன நிறைவு, சந்தோஷத்தை கடவுள் கொடுப்பார். அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கணும்னா அப்பாவோட பாதத்தை இருக்க பிடித்து கொள்ளுங்கள். சாய்பாபா உங்களை தேடி ஓடி வருவார். நான் சொன்ன இதை மட்டும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதை அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். நாளைக்கு பாபாவை பற்றி மீண்டும் ஒரு புதிய விஷயத்தோடு தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு பாபா பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க. கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அதை உங்களுக்கு சரியான முறையில் விளக்கி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்.